ஒருவர் நல்ல ஒரு திறமைசாலியான ஒருவர் கணவனை கூட உனக்கு அறிவில்லை, புத்தி இல்லை, உனக்கு ஒண்ணும் தெரியாது, நீ எதற்கும் லாய்க்கு கிடையாது இப்படின்னு பேசி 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 திறமைசாலியை கூட ஒன்றுமில்லாமல் ஆக்க ஒரு மனைவியால முடியும். அதே போல ஒரு கணவன் தன் மனைவி நல்ல திறமைசாலியாக, நல்ல வீட்டை கவனிக்கக்கூடிய புத்திசாலியாக இருக்கிறவளை எப்பொழுதுமே அவளை குத்தி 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 பேசி அவளை தடுமாற பண்ணவும் ஒரு கணவனால முடியும். நீங்க எப்பவுமே யோசிக்கணும், திருமணத்துக்கு அப்புறமா என் மனைவியை வந்து நானு திறமைசாலியாக சிறந்த ஒரு பெண்ணாக நான் மேன்மைப்படுத்தி நான் வச்சிருக்கிறேன்னா கல்யாணம் கட்டுல இருந்து ஒண்ணும் உருப்படாம போயிட்டாங்களான்னு யோசிக்கணும், கேட்கணும் கேள்வி இதெல்லாம். என் கணவன் வந்து திருமணத்துக்கு அப்புறமா இன்னும் திறமைசாலியாக இன்னும் சிறந்தவரா மேல எழும்பி வந்தாரா, பயந்து கூனி குறுகி உட்கார்ந்து இருக்கிறாரா அப்படின்னு பார்த்தா நம்ம விஷத்துல பாடுபட்டு உட்கார்ந்து இருக்கிறாருன்னு அர்த்தம். அப்ப நம்ம எப்படி இருக்கணும்னா அவங்கள ஊக்குவிக்கிறவங்களா இருக்கணும். நம்ம நமக்கே இதுவே இந்த டெஸ்டிங்கே போதும்னு நினைக்கிறேன். நம்மளோட கணவன் எப்படி இருக்கிறாரு அவர் சொல்லணும். கல்யாணத்துக்கு முன்னால நான் வந்து ஒண்ணுமே செய்ய மாட்டேன், ரொம்ப பயந்துட்டு கிடப்பேன், நடுங்கிட்டு கிடப்பேன். என் மனைவி வந்து எனக்கு கொடுத்த இன்ஜெக்ஷன்ல என்னவாயிட்டேன் நான், இப்போ தெம்பாயிட்டேன். நானு நல்லா போய் வேலை செய்யறேன், உழைக்கிறேன், சம்பாதிக்கிறேன், வீட்டை பார்த்துக்கிறேன், நிறைய காரியங்களை நான் வந்து திறமையா செய்யறேன்னு கணவன் மனைவி அப்படி சொல்லணும். கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாத்துக்குமே ரொம்ப தயங்குவேன், பயப்படுவேன், நடுங்குவேன். ஆனா என் கணவன் வந்து எனக்கு கொடுத்த ஊக்கமான வார்த்தைகள் தூக்கி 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 விட்டு இன்னைக்கு என்ன ஆயிட்டேன் நானு, அநேகருக்கு ஆசீர்வாதமா மாறிட்டேன், அநேகருக்கு நான் பயனுள்ள ஒரு பாத்திரமாக நான் மாறிவிட்டேன் அப்படின்னு சொல்லணும். தகப்பன் தாயா கூட தங்கள் பிள்ளைகளை இப்படி ஒரு ஊசி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். என்ன ஊசி? விஷ ஊசி இல்லை, என்ன ஊசி? வைட்டமின் ஊசி மாதிரி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நீ நல்லா செய்வ, நீ நல்லா இருப்ப, நீ ஆசீர்வாதமா இருப்ப, நீ ரொம்ப அழகா பாடுற, நீ நல்லா பேசுற, நீ ரொம்ப அழகா காரியங்களை செய்த, வெரி குட், I appreciate அப்படின்னு சொல்லணும். ஒவ்வொரு முறை நம்ம அப்படி அப்ரிஷியேட் பண்ணுவோம். பிள்ளைங்க முகத்தை பார்த்துருக்கீங்களா? ஏதோ ஒரு விட்டமின் ஊசியை கொடுத்துற மாதிரி இருக்கும், அப்படியே முகமே மலர்ந்துரும், ஒரே சந்தோஷமாயிருவாங்க. அந்த விட்டமின் ஊசியை கொடுத்த பிறகு தண்ணி எடுத்துட்டு வாடான்னா ஓடி போவான் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள. அதே இது விஷ ஊசி போட்டா தண்ணி எடுத்துட்டு வான்றக்குள்ள சுருண்டு படுத்துருவான். அப்பவுமே நமக்கு புரியும், என்ன ஊசியை போட்டோம், விஷத்தை ஏத்தி விட்டோமா அல்லது சத்து ஊசி ஏத்தி இருக்கோமா அப்படின்னு தெரிஞ்சிடும். அப்ப நம்ம தொடர்ந்து இந்த மாதிரி நெகட்டிவா பேசி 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 நிறைய பேர் பாவம் சுருண்டு சுருண்டு படுத்துக்கிறாங்க. அவங்க எதையுமே செய்ய தோண மாட்டேங்குது, படிக்க மாட்டேங்கிறாங்க, எதையும் செய்ய மாட்டேங்கிறாங்க. ஆனா அந்த உற்சாகமூட்டும் வார்த்தைகள் நம்ம உதட்டுல இருந்து வெளியே வரணும். நம்ம வீட்டுல என்ன மாதிரி ஊசியெல்லாம் வச்சிருக்கோம்னு யோசித்து பாருங்க. இந்த விஷ ஊசியெல்லாம் இருந்தா இன்னையோட என்ன பண்ணிடணும் சொல்லுங்க, வச்சுக்கொள்ளணும் இல்லையா? அப்பப்போ குத்துறது இல்லையா? அதை எடுத்து எல்லாத்தையும் தூக்கி அப்புறப்படுத்தி எல்லாத்தையும் என்ன ஊசியா மாத்திரணும்? சத்து ஊசியா மாத்தணும். எல்லாமே சத்து. சில பேர் பாத்தீங்கன்னா தம் பையனை வச்சுக்கிட்டு கணவனை குத்துறது, அவர் மூலமா, இவர் மூலமா, இந்த பையன் மூலமா, ஏய் உங்க அப்பாவை அப்பாவை போல நீ மாறிடாதடா, பாவம் அந்த ஆள் ஏதோ அப்பதான் வேலை செஞ்சு உட்காந்துருப்பான், உங்க அப்பாவை போல மாறாத. இந்த ஊசி டபுளா ஏறும், பையனுக்குள்ளேயும் ஏறும், அப்பாவுக்குள்ளேயும் ஏறும். அவர் என்ன பண்ணுவாரு, இன்னும் பெரிய ஊசி எடுத்துட்டு வருவார். உங்க அம்மா மாதிரி ஒரு பொண்ணை மட்டும் கட்டிடாதடா, நான் படுற கஷ்டம் உனக்கு வேணாம். அவன் கடைசியில கல்யாணமே வேணாம் சாமி, நான் சன்னியாசியா போயிடுறேன் அப்படின்னு. இந்த மாதிரி விஷத்தை பிள்ளைகள் வாயிலாக, கணவன் வாயிலாக, மனைவி வாயிலாக என்ன பண்ணக்கூடாது, ஏற்றவே கூடாது. அப்படி நம்ம செய்வோமானா அதனால யாரும் பிழைக்கவே முடியாது. என்ன செய்வாங்க, மாண்டு போயிடுவாங்க. ஐயோ, சில பேர் உட்கார வைத்து தங்க பிள்ளைகளை மாமியாரை பத்தி மாமனாரை பத்தி விஷம் ஏத்திக்கிட்டே இருக்கிறது. அந்த ஏரியா பக்கமே இந்த பையன் போயிடக்கூடாது, அந்த பொண்ணு போயிடக்கூடாது. இவன் உட்காந்து ஏத்துற ஏத்துல அவன் அந்த வீட்டை பார்த்தாலும் என்ன பண்ணுவான், அலறுவான். இந்த வேலை நம்ம செய்யக்கூடாது. எப்பவுமே நம்ம வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள் நன்மை உண்டாக்க வேண்டும். ஆமேன். உண்மை உள்ளவைகள், ஒழுக்கம் உள்ளவைகள், புண்ணியமானவைகள், புகழுக்குரியவைகள், கீர்த்தியானவைகள். இந்த ஒருத்தரை உற்சாகப்படுத்தி மேம்படுத்துகிற வார்த்தைகளையே நம்முடைய வாய் என்ன பண்ணணும், பேச வேண்டும். அல்லேலூயா. ரொம்ப சத்தமா பேசணும்னு அவசியம் இல்லை, ரொம்ப கூச்சலிட்டு பேச, அமைதியா பேசினா கூட அவங்கள உற்சாகமூற்ற வார்த்தைகளை பேசினா அவங்க வெளியே போய் நல்ல பலமா சுகமா என்ன பண்ணுவாங்க, வளர்ந்து செழிப்பாங்க. நம்முடைய வீடுகளுக்குள்ள அந்த மாதிரி விஷ வார்த்தைகள் வரவே கூடாது. நம்ம வார்த்தையினால ஒருத்தங்க மடிந்து போக கூடாது, மாண்டு போக கூடாது, அவங்களுடைய உற்சாகம் குறைஞ்சிடக்கூடாது. அவங்களுடைய வாழ வேண்டும், வளர வேண்டும், உயர வேண்டும், சிறந்திருக்க வேண்டும் அப்படின்ற எந்த ஒரு உணர்ச்சியை நம்ம கெடுத்துடக்கூடாது இல்லையா? நம்ம எப்படி இருக்கணும்னா, சோர்ந்து போகிறவனுக்கு கூட சத்துவத்தை கொடுக்கிறபடி, தளர்ந்து போனவர்களை கூட பலப்படுத்துறபடி நம்முடைய வார்த்தைகள் இருக்க வேண்டும். நான் சிலருடைய வார்த்தைகளை பார்த்திருக்கேன். பாவம் அவங்க ஸ்கூல்ல, காலேஜ்ல, சர்ச்ல ஏதாவது ஒரு காம்படிஷன்ல தோற்று போய் வந்திருப்பாங்க. சில தகப்பன் தாய் அவங்ககிட்ட பேசும்போது பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் பரவாயில்லடா கண்ணா, உன்னை விட நான் நிறைய தோத்துருக்கேன், ஆனா நான் பாரு இவ்வளவு நல்லவனா பெரியவனா வந்துட்டேன் பாரு, உனக்கும் ஆண்டவர் உதவி செய்வார், கவலைப்படாத கண்ணா, அவங்க சொன்ன வார்த்தையெல்லாம் நீ பெருசுப்படுத்திக்கிடாத, இதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, சின்ன கேம் தான், அடுத்த கேம்ல நம்ம என்ன பண்ணிடலாம், வின் பண்ணிடலாம், கர்த்தர் உனக்கு ஜெயத்தை தருவார், இதுல தோற்றா என்ன, அடுத்ததை பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, தான் பிள்ளை என்ன பண்ணுவாங்க, உற்சாகப்படுத்தி உற்சாகப்படுத்தி அவனுக்குள்ள இருக்கிற சோர்வை கூட என்ன பண்ணிடுவாங்க, அப்படியே தூக்கி நிறுத்துவாங்க. அந்த பிள்ளை பாத்தீங்கன்னா, அப்பா ஆண்டவரே எனக்கு இப்படிப்பட்ட நல்ல அப்பா அம்மாவை கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம்னு அவன் அப்படியே நிம்மதியா தூங்குவான். ஆனா சில பேர் இருக்காங்க, அவனே பாவம், அவன் பயந்து போய் தோற்று போய் துவண்டு போய் அவன் சேர்ந்திருப்பான். தெரியுமே, நீ போகும்போதே தெரியும், உன் மூஞ்சிலே எழுதி ஒட்டி இருந்துச்சே, ஒழுங்கா எழுந்து படிச்சாதானே, இப்படியே தூங்கி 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 தரித்திரமா போச்சு எல்லாமே. இவனே பாவம் வீட்டுக்கு எப்படிடா வர்றதுன்னு ஆரம்பிச்ச பாட்டு ராத்திரி பதினோரு மணி வரைக்கும் ஓடும். அப்புறமா மூணு நாளா பையனை காணோம், எங்க ஓடினான்னு தெரியல பாஸ்டர். அவன் பாட்டி வீட்டுல போய் உட்காந்துருப்பான், ஏன்னா பாட்டி தாளாட்டுவாங்க.
நம்ம வீடுகள்ல அந்த மாதிரி வார்த்தை வரக்கூடாது. சரி தவறு நடந்துடா, சரிப்பா விடுப்பா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியாயிடும், பாத்துக்கலாம், கர்த்தர் நமக்கு என்ன செய்வார், ஜெயம் தருவார்ப்பா, அதெல்லாம் சரியாயிடுமா, பாத்துக்கலாம், ஜெபம் பண்ணுவோம் வா, அதெல்லாம் நன்மையாவே முடியும், விடு, சரி தோத்துட்டோம், அதை பத்திலாம் கவலைப்படாத அப்படின்னு தேற்றுகிற வார்த்தைகள், ஊக்குவிக்கிற வார்த்தைகள். நம்ம வீடு எப்படி இருக்குன்னு பாரு, யோசித்து பாருங்க. சில வீடு சில வீடுகள்ல ஒரு ஆகாரம் செஞ்சிருப்பாங்க. அந்த ஆகாரம் வந்து அன்னைக்கு அன்னைக்கு பார்த்து என்ன ஆயிருக்கும், எல்லாம் மோசமா போயிருக்கும். சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா அதை ரொம்ப சாதாரணமா, அதெல்லாம் பரவாயில்லப்பா, கொஞ்சம் உப்பு ஜாஸ்தியா போச்சு, அது பிறகு தண்ணி எடுத்து வா, கொஞ்சம் ஊத்தி என்ன பண்ணோம், கரைச்சு குடிச்சுக்கலாம். எப்படி சாப்பாட்டுக்கு அப்புறமா தண்ணி குடிக்க தான் போறோம், அதை இதுல ஊத்தி என்ன பண்ணலாம், சேர்த்து ஜூஸ் நினைச்சு குடிச்சுக்கலாம், வா சூப்பர் நினைச்சுக்கலாம், சூப் ரைஸ் அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, சூப் ரைஸா சாப்பிட்டு போயிடுவாங்க. அட விடு பரவாயில்ல, கை தவறி ரெண்டு உப்பு என்ன பண்ணிருக்கோம், உள்ள விழுந்திருக்கும் அப்படின்னு விட்டுருவாங்க. ஆனா சிலர் என்னத்த உன்னை வச்சு கல்யாணம் பண்ணி முப்பது வருஷம் ஆச்சு, ஒரு உப்பு கூட போட தெரியாது அவனுக்கு, வர வர கண்ணும் சரியில்லை, கையை தள்ளாடுது, நாற்பது வயசுலயே பாட்டி ஆயிட்டே நீனு, என்னதான் நீ பண்ண போறியோ, அவ்வளவுதான். ஆரம்பிக்கிற பேச்சுக்கு அடுத்த மூணு நாள் சாப்பாடு கிடைக்காது. விஷத்தை ஏத்தி கொண்டே இருப்பார்கள், ஸ்லோ பாய்சன் போல. ஏ நம்ம பேச்சு எப்படி இருக்குன்னு பாருங்க. தவறுகள் நடக்கிறது இயல்பு தான். ஆனா தவறு நடக்கும்போது எப்படி கையாளுறோம்னு பாருங்க. நன்மையானதை பேசணும். ஆமேன். ஆண்டவர் பாருங்க, பேதுரு இயேசுவை இயேசுவை மூன்று முறை என்ன செய்தான், மறுதளித்தான். ஒரு முறை பார்த்தாரு, பேசாம போயிட்டாரு. திரும்பி அவனை சந்திச்சாரு, என்ன பேசினாரு, என்ன அன்பா இருக்கிறாயாப்பா, எப்படி கொடுத்தாரு பாருங்க ஊசி கரெக்டா. ஆண்டவர் அவனை உற்சாகப்படுத்துறபடி கடைசியில பார்த்தா அவர் போட்ட ஊசியில மூணே ஊசி தான் போட்டாரு. அந்த ஊசியில தலைகீழ சாகுறேன்னு சொல்லி போய் நின்னானாம் போய். என்ன ஒரு அர்ப்பணிப்பு அவனுக்குள்ள வந்தது, எவ்வளவு ஆர்வம் அன்பு இயேசுவின் மேல் வந்தது. ஊக்கமூட்டுகிற உற்சாகப்படுத்துகிற வார்த்தைகள் கர்த்தர் நம்ம கிருபையா தருவாராக. அல்லேலூயா. ஒருவேளை சில வேளையில நம்ம கொஞ்சம் கடுமையா பேசுறோம், கோபமா, அடுத்த நிமிஷம் அதையே திரும்ப திரும்ப ஊசியை கொண்டு வரக்கூடாது. என்ன பண்ணணும், ஒரு முறை சொன்னேன், சரி ஏதோ ஒரு கோபமா சொல்லிட்டேன், ஒரு உணர்வு வரணும்னு பேசிட்டேன், அதோட விட்டுருவோம். அடுத்து என்ன பண்ணுவோம், கொஞ்சம் சாதுவாக மெதுவாக பேசி அந்த காயத்தை எல்லாம் புண்ணெல்லாம் ஆற்றி சீர்படுத்துறதுக்கு வழிகளை நாம் என்ன பண்ணணும், தேட வேண்டும். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமையுண்டு. கர்த்தாவே, எங்க வீட்டுக்குள்ள எங்களை பாதிக்கக்கூடிய வார்த்தைகள் எங்க வீட்டுக்குள்ள வரவே கூடாது. ஆண்டவரே, இந்த வார்த்தைகளுக்கு எங்கள் வீடுகளை காப்பாற்றி எங்கள் நாவை நீர் காத்துக்கொண்டு எங்கள் வார்த்தையினாலே மரணம் அல்ல ஜீவன் உண்டாக எங்கள் நாவை காத்துக்கொள்ளும், எங்கள் நாவின் மேல் காவல் வையும் என்று ஜெபம் பண்ணுவோம்.